வணக்கங்க. நம்ம kootukudumbam samayalஇல் வந்து அயில மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். இதை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. பூண்டு, தழை, வரமிளகாய், பச்சை மிளகாய். வெங்காயம்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. உப்பு, மஞ்சத்தூள், மீன் குழம்பு மசாலா, கரைச்சி வச்ச புளி, இந்த புளியெல்லாம் பச்சை வாசம் போய் வரட்டுங்க ஒரு 10 நிமிஷம். கொஞ்சம் மிளகாத்தூள். புளியெல்லாம் மசாலாவெல்லாம் நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு பாருங்கள். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள் அயில மீன். இப்போ வந்து இந்த மீனை போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் அப்படி திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் தட்டம் போட்டு மூடி வைக்கலாங்க. தட்டத்தை எடுத்து பார்த்துக்கலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அயில மீன் வறுவல். செம. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம சூப்பராக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.